மகரம் கண்டிப்பாக மகரம் என்பது பொறுமைன்னு கூட சொல்லலாம், திருமகள்னு சொல்லலாம், பொக்கிஷம்னு சொல்லலாம், கருவூலம்னு சொல்லலாம். தவறு விட்ட வாய்ப்பு, தவறு விட்ட கல்வி, தவற விட்ட திருமணம், தவற விட்ட புத்திர பாக்கியம், ஏன் டோட்டலா தவறு விட்ட வாழ்க்கையே கடந்து போச்சு. கடந்த பின் கடந்த பின்பும் காண்பதை விட கொடுமையானது, விவேகமற்றது வேறொன்றும் இருக்க முடியாது. ஏன்னா பிழிஞ்சு எடுத்துட்டான், பிழிஞ்சு எடுத்துட்டான். மகரத்துக்கு பிழிஞ்சு எடுத்துட்டாங்க. எப்படி பிழிஞ்சு எடுத்துட்டாங்க? விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, அதோட ராகு திசையில சந்திர புத்தி, சந்திர திசையில ராகு புத்தி, அதோட சாயாக்கிரங்களுடைய தொந்தரவு எல்லாம் சேர்ந்து போட்டு எங்க போய் விட்டுருச்சு? துர்மரணத்துல போய் விட்டுருச்சு. வீர மரணம் இல்லை, துர்மரணத்துல போய் விட்டுருச்சு. இதற்கெல்லாம் ஒரு முடிவு இப்போ உங்களுக்கு வந்துருச்சு. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கண்டிப்பா உங்களுக்கு வந்துருச்சு. இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாள் உங்களுக்கு உரித்தான ஓனர், உங்களுக்கு உரித்தான அதிபதி, உங்களுக்கு உரித்தான மேனேஜிங் டைரக்டர். அப்ப அவர் என்ன பண்ணுவாரு? நார்மலா இருப்பாரு. ஆனா ஒண்ணும் அந்த வாக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நீதி தவறாம இருக்குது இல்ல. நீ என்ன வக்கரமா இருந்தாலும் சரி, நீ என்ன உக்கிரமா இருந்தாலும் சரி, உனக்கு என்ன தசை புத்தி நடக்குது அப்படின்னு பார்த்தா அது மிகப்பெரிய நல்ல பலனை கொடுப்பார். அப்ப எந்த வகையில பலனை கொடுப்பார்? விவசாயம், கருப்பு சம்பந்தப்பட்ட பொருள், உளுந்து சம்பந்தப்பட்ட பொருள், தானியங்கள் சம்பந்தப்பட்ட பொருள், கிழங்கு சம்பந்தப்பட்ட பொருள், ஜேசிபி சம்பந்தப்பட்ட பொருள், பெரிய மெக்கானிக்கல் டிவைசஸ், பெரிய மெக்கானிக்கல் டிவைசஸ், இன்ஜினியரிங் பொறியியல் வல்லுநராக இருக்கக்கூடியவங்க, பொறுமையை சாதிக்கக்கூடியவங்க, பொறுமையை சாதிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி விண்வெளி பயணம், மதிப்புக்குரிய விண்வெளி பயணம் போறவங்கெல்லாம் அசரத்து ஆறும் பொறுமையா வலுவா இருந்து போகணும். அப்படியெல்லாம் போயிட்டு இருந்தா தான் அது ரொம்ப நல்லா இருக்கும். அப்படிப்பட்டவங்க எல்லாம் போகும்போது மகர ராசிக்கு ஒரு மகத்தான ராசியாக இருக்கும். உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, எல்லாமே கடந்த நிலையாகிவிட்டது. இந்த திருவோணம் இருக்குதே மகரத்துல, புலம்பாத நாள் இல்லை, உழைக்காத நாள் இல்லை. உழைப்புக்கு உரியவர், முதலாளிக்கு உரியவர், உழைப்பாளி முதலாளி தொழிலாளிக்கு உரியவர் மகர ராசி. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தசாபுத்திங்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டால் மகரத்துக்கு ஒரு மகத்தான வாழ்வு கிடைக்கும் என்பதுல மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கு வேண்டியது கொஞ்சம் வெளிநாட்டுக்கு, திருவோணமெல்லாம் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுங்க. திருவோண நட்சத்திரத்துக்கு வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக அதுக்கு ஒரு நல்ல பாக்கியம் வரும். மேற்கண்ட தொழிலை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த வக்கரத்துல திருவோணம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், கொடுமுடி, திருவோணம், ஒவ்வொரு உப்பிலியப்பன் கோவிலுக்கும் முடிஞ்சளவு திருவோணத்திற்கு ஒரு திருமஞ்சனம். தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன், திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் ரொம்ப நாளாயிடுச்சு, ஒரு முறை போயிட்டு வரலாம். அடுத்து அப்படியே குருவாயூர் போயிட்டு வாங்க. இந்த மூணு திருத்தலம் போயிட்டு வந்தா வெற்றி உங்களுக்கு உறுதியாக உண்டு என்பதுல மாற்று கருத்து அல்ல மகரத்திற்கு. ஏன்னா வக்கரம் பெறுவது உங்க ஓனர், வக்கரத்தை கொடுப்பதும் உங்க பாசு. அப்போ உங்களுக்கு தொழில் ரீதிக்கும் கர்மாதிபதியும் நீதிமானும் அவர்தான். அப்ப உங்களுடைய ஜாதகத்தை நுணுக்கமாக என்ன சாரம், என்ன ஆட்சி பலம், உச்சி பலம், இல்ல நவாம்சத்துல நல்லா இருக்கணும், நவாம்சம் நல்லா இருக்கணும். அது எல்லாத்தையும் பார்த்துட்டு சரி நமக்கு பரவாயில்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அதுல ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். அதுல ஒரு தெளிவு கண்டிப்பா கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் மகர ராசி நேயர்கள். ஒரு அதாவது குறைஞ்சது குலதெய்வம் வழிபாடு, அவிட்டம் கொடுமுடி, உத்ராடம் சொல்ல வேண்டாம், ஈஸ்வர வழிபாடு எல்லா இடத்துலையும் படிக்குங்க. அதே மாதிரி உம் உமா மகேஸ்வரன், உமா மகேஸ்வரோட ஸ்தோத்திரத்தை படிங்க. உமா மகேஸ்வர ஸ்தோத்திரத்தை படிங்க, நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு கொடுக்கும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.